ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கிள்ளிப்பட்ட சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் ஒரு கப் அளவுக்கு பருப்பு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பில் கொஞ்சம் ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு பெரிய தக்காளி எல்லாத்தையும் இதை போட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பு வந்து ஒரு 3 விசில் விட்டு நல்லா கொலைய விட்டு வேக வச்சாச்சு. கடைஞ்சிட்டு இப்போ ஒரு 2 புளிக்கொட்டை அளவுக்கு, ஒரு 2 புளிக்கொட்டை அளவுக்கு புளியை ஊற வச்சு அதில் கரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம காய் எதுவும் இதில் போடுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த சாம்பாரில் வந்து நம்ம காய் எதுவும் போடல. இதுக்கு பேர் வந்து இங்கே சென்னையில் வந்து கிள்ளி போட்ட சாம்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கொதிக்கிட்டு போகுது. இப்போ பருப்பு வந்து நல்லா கொதிக்குது. இதுக்கு வந்து நம்ம சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தேவையான அளவுக்கு கடுகு போட்டுருவோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். 2-3 பூண்டை வந்து தட்டி வச்சுருக்காங்க. கருவேப்பிலை அவ்வளோதான். இப்போ தாளிச்சாச்சு. இப்போ இதை தாளிச்சதை எடுத்து நம்ம இந்த பருப்பு தண்ணியில் ஊற்றிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிள்ளிப்பட்ட சாம்பார் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. லேசாக கொதி வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து கொதிச்சிடுச்சு. புரியுதா? இப்போ கிள்ளிப்பட்ட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manali market channel subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. கொத்தமல்லி இருந்தால் இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பீக்கங்காய் தொக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த பீக்கங்காய் வந்து இந்த இருக்கு பார்த்தீங்களா, மேலே இருக்கிற தோலை வந்து நம்ம சீவி எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அந்த சதப்பத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதே போல் வந்து பீக்கங்காவை சீவிக்கலாம். இது தோல் இருக்குது பாருங்களா, இதை வந்து நம்ம குப்பையில் தூக்கி போட வேண்டியதில்லை. இது வேஸ்ட் பண்ணாமல் இதில் சட்னி அரைக்கலாம். இது சட்னி எப்படி அரைக்கிறதுங்கிறத நான் ஒரு வீடியோவில் நான் போடலாம். ஒரு கடாய் வச்சு தேவையான ஒரு 2 ஸ்பூன்லேருந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கணும். ஆயில் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு 2 வெங்காயம், சின்ன வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ஒரு சின்ன தக்காளி. வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வேக வேக நம்ம கலந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காவை போட்டுக்கலாம். இது தண்ணியெலாம் ஊற்ற வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், இது தண்ணி இதுலேயே ஊறிடும். தண்ணி நம்ம எதுவும் ஊற்ற வேணாம். இந்த காயோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம மசாலா போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ காய் வந்து ஒரு முக்கால் வாசி வெந்துருச்சு. தண்ணி ஊற்றாமே ஊற்றலை, நான் காயை போட்டு மூடி வச்சுட்டேன். ஆனால் பாருங்கள், முக்கால் வாசி வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தனி மிளகாத்தூள் போகிறோம். தனி மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், குழம்புத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டு நல்லா கிண்டி ஒரு 5 நிமிஷம் தண்ணி ஊற்ற வேணாம். தண்ணி ஊற்றாமே இது வந்து வெந்துடும் இந்த காய். ஏன்னா இது வாட்டர் கண்டென்ட் உள்ளதில்லை. அதனால் வந்து இது வந்து லெமன் ரைஸ், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் செம காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் காரம் உப்புலாம் பத்தலைன்னா பார்த்து போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, பீக்கங்காய் வந்து நமக்கு இப்போ பீக்கங்காய் வந்து இப்போ நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தண்ணியே ஊற்றலை, தண்ணியே ஊற்றாமையே நல்லா வெந்துடுச்சு. இதிலே வெறும் சாதத்தை போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக பீக்கங்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manali market channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.